வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் ஒரு மூன்று ஆண்டுகள், ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு மூன்று ஆண்டுகள் திருப்பூரில் நாங்கள் நானும் என் மனைவி வந்து தங்க வேண்டிய சந்தர்ப்பம் ஏற்பட்டது. நான் வந்து கடந்த இருபது ஆண்டுகளாக மனவளக்கலை மன்றத்தில் பெங்களூரில் பயின்று அதனுடைய உடற்பயிற்சி வந்து தினம் நாள் தவறாமல், ஒரு நாள் கூட தவறாமல் செஞ்சிட்டு இருக்கேன். எங்கே இருந்தாலும் எந்த இடத்துல இருந்தாலும் செஞ்சிட்டு இருக்கேன். அதனால நான் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கேன். எனக்கு வந்து எந்த விதமான பிபி, சுகர் இந்த மாதிரி நோய்களும் கிடையாது. டாக்டர்கிட்ட இது வரைக்கும் போகல, நல்லா இருக்கேன். இப்போ எனது வீட்டில் வந்து எனக்கு மூன்று குழந்தைகள். ஒரு பெரிய பையன் வந்து ஆடிட்டராக இருக்கிறாரு, நாற்பது வயசு. அடுத்தது வந்து ரெண்டாவது குழந்தை வந்துங்க முப்பத்தஞ்சு வயசு, மகள். அவ அவ ஒரு ஹேண்டிகேப்புங்க. மூணாவது வந்து ஒரு பெண், அவள் வந்து கல்யாணமாகி அவங்க திருச்சியில் நல்லா இருக்காங்க. எனது ரெண்டாவது மகள் வந்துங்க பதினாறு வயசு மட்டும் நல்லா இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களால நடக்க முடியல. அப்புறம் அவளுக்கு எம்பிஎஸ்ன்னு சொல்லிட்டு மெட்ரோ பாலிஸ்டர் சிண்ட்ரம்னு சொல்லிட்டு அவங்க வளர்ச்சியும் குன்றிச்சு தான் அவங்களால நடக்க முடியல. அவங்களால எதுவுமே பண்ண முடியல. படுத்த படுக்கையா ஒரு வெஜிடபிள் மாதிரின்னு வச்சுங்களேன், அவங்க வந்து படுத்திருப்பாங்க. அவங்களுக்கு எல்லா பணிவிடையும் மற்றவர்கள் தான் செய்யணும். அது என் மனைவி கடந்த பதினாறு ஆண்டுகளா, எனக்கு இப்போ அவளுக்கு முப்பத்தஞ்சு வயசு ஆகுது, பதினாறு பத்தொன்பது ஆண்டுகள் அவங்க தான் அவங்கள பார்த்துட்டு இருக்காங்க. அதனால அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, எங்கேயுமே வெளியில போக முடியறது இல்லை. மகளை விட்டுட்டு வெளியே போக முடியல. இன்னொன்று என்ன ப்ராப்ளம்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய மகள் வந்து வேற யார்கிட்டையும் அந்த மாதிரி செய்யறதுக்கு அலோவ் பண்றது இல்லை. நம்ம யாராச்சும் கேர்டேக்கர் மாதிரி போட்டு பண்ணலான்னு அது நாங்கள் ஏற்பாடு பண்ணால் அதுக்கு ஒத்துக்கல. அதனால வேற வழி இல்லாமல் என்னுடைய மனைவி கடந்த பத்தொன்பது ஆண்டுகளாக அவங்களுக்கு பணிவிடை செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால என்ன ஆச்சுன்னா, அவங்களுடைய மனசு ரொம்ப பாதிக்கப்பட்டுருச்சு. ஏன்னா எங்கேயும் வெளியே போக முடியல, வீட்லயே இருக்க வேண்டியதா இருக்கு. அவங்கள பார்க்கும்போது மனசு கஷ்டமா இருக்கு. இந்த மாதிரியே இருந்துட்டு இருந்தது. சரி, எங்களுக்கு மூன்று வருடம் இங்கே வர்றதுக்கு வேண்டிய வாய்ப்பு இருந்தங்காட்டி நாங்கள் என்ன பண்ணோங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு ஆகஸ்ட்ல வந்து இங்கே வந்து பெங்களூர்ல இது வந்து திருப்பூர் வந்தோம். திருப்பூர்ல மண்ணரை என்கிற இடத்துல நாங்கள் தங்கியிருந்தோம். ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் இருந்தோம். அப்போ என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து இந்த மணலை மனவளக்கலை மன்றம் பக்கத்துல இருந்தது. நான் சும்மா இருக்கிறதுக்காக என்ன பண்ணுவேன், அங்கே போய் வந்து ஏதாச்சும் பணி செஞ்சுட்டு இருப்பேன் டைம் பாஸ்க்காக. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது நான் முதல்ல மனவளக்கலை மன்றத்தில் வந்து இருந்து உடற்பயிற்சியில் செய்கிறத பார்த்துட்டு அங்கே இருக்கிற வந்து பொறுப்பாளர்கள், அரிச்சல்வர்கள் என்ன சொன்னாங்க, சார் நீங்கள் வந்து நல்லா எஜுகேட்டடாக இருக்கீங்க, நீங்கள் எங்களுக்கு வந்து உதவி செய்யணும், இந்த கல்விகள் இருக்கிற பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் சென்று நீங்கள் வந்து அவங்கள பார்த்துக்கணும் அந்த மாதிரி சொல்லி எனக்கு கல்விக்குழு இன்சார்ஜாக கொடுத்தாங்க. அதே மாதிரி மண்டலத்தில் வந்து சில மீட்டிங்லாம் அட்டன் பண்ணணும், சார் நீங்கள் தான் போய் அதை பார்த்து அட்டன் பண்ணணும்னு சொன்னாங்க. சார் அது மாதிரி நான் பண்ணிட்டு இருந்தேன். அப்போது அங்கே இருக்கிற பொறுப்பாளர் வந்து, சார் மனைவி வீட்டில் சும்மா தான் இருக்கிறாங்க, அவங்களும் வந்து அட்டன் பண்ணலாம்னு சொன்னாங்க. சரி, எங்களுக்கு என்ன, அது மத்தியானம் ஒரு ஒன்றரை மணி பயிற்சி, பத்தரைலேருந்து ப பன்னெண்டு மணி மட்டும் இருக்குங்க. சரின்னு காலையில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு நாங்கள் என்னோட மனைவியை அனுப்பிச்சி வச்சேன். அவங்க என்ன பண்ணாங்க, அங்கே போயிட்டு அந்த முதல் பயிற்சி கற்றுக்கிட்டாங்க, அறிமுக பயிற்சி. அதுக்கப்புறம் விஷன் படித்தாங்க, அதில் பாஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்துங்க எம்ஏ ஆழியார் டிப்ளமோ படிக்க சொன்னாங்க, அதையும் பாஸ் பண்ணாங்க. இதில் என்ன ஒரு மாற்றம் ஏற்பட்டதுன்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஒவ்வொரு இது படிக்கும்போது அவங்களுக்கு வந்து அங்கே இருக்கிற அன்பர்கள் அவங்கெல்லாம் இருந்து பேசுறது, அங்கே கொடுக்குற லெக்சர்ஸ் எல்லாம் வந்து கேட்கறது, அகத்தாய்வு பயிற்சி, இதெல்லாம் கே கவலைகள் ஒழித்தல், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அங்கே கேட்கும்போது அவங்களுக்கு வந்து மனசுல வந்து கொஞ்சம் மாறுதல் ஏற்பட்டது. காரணம் என்னங்கன்னா, ஏன் இந்த மாதிரி நம்ம கொல கடவுள் குழந்திருக்காங்கிறது அந்த ஒரியஸ்லாம் போய் இது வந்து கடவுள் நம்ம முன் செய்த வினை அப்படிங்கிற மாதிரி விளக்கங்கள்லாம் அவங்க கொடுத்தாங்க. அது கேட்டபோது மனசுல கொஞ்சம் அவங்களுக்கு வந்து ஒரு ம ஒரு மாற்றம் ஏற்பட்டது. அதே சமயம் இந்த புக்கெல்லாம் படிக்கும்போது என்னாச்சுங்க, அவங்க மைண்டு கொஞ்சம் டைவர்ட் ஆச்சு. மகளையே பார்த்துட்டு அவளுக்கே செஞ்சுக்கணும், அந்த செஞ்ச நேரம் போற உட்காந்து நல்லா படித்தாங்க. எனக்கே ஆச்சரியமா இருந்தது. அவங்க வந்து படித்தது எஸ்எஸ்எல்சி தானுங்க கல்யாணம் ஆன போது. இப்போ அவங்களுக்கு ஐம்பத்தொம்போது வயசு ஆகுது. அவங்க வந்துங்க எம்ஏ செகண்ட் ஃபர்ஸ்ட் இயர்ல வந்துங்க ஆழியார் எம்ஏ படிச்சு அதில் வந்து எண்பத்தஞ்சு பர்சன்ட் மதிப்பெண்கள் பெற்றிருக்காருன்னா பார்த்துங்களேன். அப்போ எவ்வளவு ஆழமா அதை படிச்சிருக்காங்க. இப்போ என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து அதில் ஆழமாக படித்து அதை புரிஞ்சிட்டுங்காட்டி மா பாஸ் பண்ணுறதுக்கு மார்க் அதிகமாக வாங்கி ரெண்டாவது பரிசு வாங்கினாங்க திருப்பூர் மண்டலத்தில். அவங்க கொடுக்கும்போது ராஜேஸ்வரி ரெண்டாவது பிள்ளைங்க ரொம்ப மகிழ்ச்சி. ஒன்று வந்து அவங்க எவ்வளோ புரிஞ்சு படிச்சிருக்காங்க, அதே சமயம் அவங்க மனசுல வந்து ஒரு அமைதி ஏற்பட்டிருக்கு. இப்போ இப்போ வந்து ரெண்டாவது பயிற்சி, ரெண்டாவது எம்ஏ ரெண்டாவது வருஷம் படிச்சுட்டு இருக்காங்க. இந்த வருடம் வந்து அவங்க வந்து இது பண்றாங்க. நடுவில் வந்துங்க ஆழியாரில் வந்து அந்த பிசிபி கோர்ஸ்னெல்லாம் வைப்பாங்க, பர்சனல் கான்ட்ராக்டட் ப்ரோக்ராம். அந்த மாதிரி ரெண்டு மூன்று தடவை வந்து ஆழியாரில் வந்து ஒரு மூன்று நாட்கள் தங்கி அவங்களுக்கு வந்து பண்றதுக்கு வாய்ப்பு கிடைச்சிது. அப்போ நாங்கள் எப்படி மேனேஜ் பண்ணிட்டோம், அவங்களுடைய தங்கையை வச்சு நாங்கள் என்னுடைய மகளை பார்த்துக்கிறது மேனேஜ் பண்ணிட்டோம். ஆனால் இந்த மூன்று வருடங்களை நடந்த நிகழ்வுகள் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, அவங்க மனசுல வந்து எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பக்குவம் ஏற்பட்டது. அதே சமயம் மனதில் இருந்த உளைச்சல், மன அழுத்தம் என்னங்க அதெல்லாம் கொஞ்சம் கம்மியாச்சு. இந்த மன அழுத்தத்தினால அவங்களுக்கு வந்து சில உடல் உபாதைகள் இருந்தது. இந்த கேஸ்ட்ரிக் ட்ரபிள் மாதிரி சிந்தனை அதையே பண்ணிட்டு இருங்காட்டி என்னங்க வயிற்றுல வந்து அவங்களுக்கு கேஸ்ட்ரிக் ட்ரபிள் உண்டாச்சு. நாங்கள் டாக்டர்லாம் போய் பார்த்தோம், பெரிய நியூரோ சர்ஜனு, கேஸ்ட்ராலஜிஸ்ட்லாம் போய் பார்த்தோம். அப்போ அவங்க என்ன சொன்னாங்க, இவங்களுக்கு ஒன்றுமே இல்லைங்க, இவங்க மனசுல வந்து ஏதோ கவலை இருக்குன்னு சொன்னாங்க. நான் அப்புறம் சொன்னேன், எங்கள் வீட்டில் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்குங்க சார், அதனாலதான் அவங்களுக்கு வந்து மனசுல வந்து இருக்குங்காட்டி கேஸ் ட்ரபிள் வருது. இப்போ என்ன பண்ணலாங்கன்னா, இவங்க வந்து தியானம் எல்லாம் பண்ணலாங்க, தியானம் பண்ணா கொஞ்சம் அமைதியா இருப்பாங்க அப்படின்னு. இப்போ இங்க மன்றத்துல வந்தங்காட்டி எங்களுக்கு என்ன கிடைச்சதுங்க, ஒண்ணு வந்து படிப்புக்கு படிப்பும் சொல்லி கொடுத்தாங்க, உடற்பயிற்சி சொல்லி கொடுத்தாங்க, தியானமும் சொல்லி கொடுத்தாங்க. ஆகனி தியானம், துரிய தியா தியானம், துரியாதீதம் தியானம், இந்த மாதிரிலாம் சொல்லிக் கொடுக்கும்போது அவங்களுக்கு என்ன ஆச்சுங்க, சும்மா இருக்கும்போது கண்ணை மூடி நம்ம தியானம் பண்ணும்போது அவங்களுடைய இது ஃப்ரீக்வன்சின்னு சொல்றோம் இல்லைங்களா, மன உளைச்சல்ல அந்த ஃப்ரீக்வன்சி வந்து காமாச்சு, உடலும் வந்து முதல் மாதிரி ரொம்ப கஷ்டம் இல்லாமல் இப்போ அமைதியாக இருக்காங்க. இது நாங்கள் தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கோம். இப்போ எனக்கும் பாருங்க, இப்போ வந்து ஒரு வாய்ப்பு, இந்த எனக்கு நல்லா உடல் ஆரோக்கியமாக இருக்குங்காட்டி இங்கே வந்து பயிற்சிக்கு வந்து சில இது விதிமுறைகள் இருந்தது. அந்த விதிமுறைகளை வந்து வயது வரம்பு வச்சுருந்தாங்க. அப்புறம் நான் போய் கேட்டேன், சார் இது மாதிரி அறுபத்தைந்து வயது ஆகுதுன்னு போட்டிருக்கீங்க, எனக்கு வந்து எழுபத்தொரு வயது ஆகுதுங்க, நான் வந்து தினம் தொடர்ந்து பயிற்சி செஞ்சுங்காட்டி எனக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்குது, எனக்கு வாய்ப்பு கொடுங்க இது மாதிரி இது பண்ணுறதுக்கு. நான் எம்ஏ வந்து படிச்சிருக்கேன், இங்கே வந்து எம்ஏ பாஸ் பண்ணியிருக்கேன் திருப்பூரில் வந்து, பாரதியார் யூனிவர்சிட்டியில் அப்படிங்காட்டி அவங்க ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. அது அவங்க மகிழ்ச்சி அடைஞ்சு, ஓ உங்கள் மாதிரி இருக்கவங்க வந்தாங்கன்னா எங்களுக்கு உதவியாக இருக்கும் சார், உங்களுக்கு எல்லா வேலையும் முடிஞ்சது, பொறுப்புகள் முடிஞ்சது, வீட்டில் சன்னு கல்யாணம் பண்ணிட்டீங்க, டாக்டர் கல்யாணம் பண்ணிட்டீங்க, ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி சேவை பண்ணணும்னு சொல்லி எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. அந்த முறையில் இங்கே வந்து தங்கியிருக்கோம் ஏபிடி ட்ரைனிங்கில். பெங்களூரில் வந்து மன்றங்கள் இருக்குது, அங்கே போய் தொடர்ந்து நான் பயிற்சி செஞ்சு என்னால் முடிஞ்ச சேவைகளை நான் செய்யணும் அப்படின்னு ஒரு எண்ணம் ஏற்பட்டிருக்கு. கண்டிப்பாக செய்யலாம் சார். நமக்கு உடல் ஆரோக்கியம் இருந்துன்னு வைங்க, நம்ம எத்தனை நாள் இருக்கிறோமோ அத்தனை வரைக்கும் நம்ம வந்து பொது சேவை செய்யலாம். இது இல்லாமல் நானும் ஒரு என்ஜிஓ வச்சிருக்கணும். கடந்த பதினாறு ஆண்டுகளாக வந்து நவச்சேத்தனான்னு சொல்லி ஒரு என்ஜிஓ மூலியமாக நம்ம மக்களுக்கு சேவை பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதுவும் ஒன்று பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து அடிஷனலாக வந்து இவர் எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கார் வேதாந்த மகரிஷி. இன்னைக்கு நம்ம சிறப்பாக தலைவர் மயிலானந்தம் அவர்கள் ஒரு வகுப்பில் பேசினாங்க. அந்த மாதிரி நம்ம கர்ம யோகத்தை பற்றி நம்ம என்ன எது கொடுத்தாலும் ஏற்றுக்கொள் செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு இருக்குது. கண்டிப்பாக இது மூலிமா நாட்டு சமுதாயத்துக்கு என்னால் முடிஞ்ச சேவைகளை செய்வேனுங்கிறத நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ எனக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு என்னோட இதை சொல்கிறதுக்கு எனக்கு இது வந்து நன்றி சொல்லிக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.